Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. என்னையும் ஒரு சாட்சியாக நிறுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நான் ரெண்டாயிரத்தி பத்துல கடன் பிரச்சனையால சர்ச்சுக்கு வந்தேன். அந்த வந்த வாரமே எனக்கு ஆண்டவர் வந்து நல்ல வருமானத்தை கொடுத்தாரு. அதுல இருந்து தொடர்ந்து நாங்க ஒவ்வொரு வாரமும் நல்ல வேலையை கொடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலுலயே ஆண்டவர் கடனை எல்லாம் அடைக்க உதவி செஞ்சார். இதுக்கு என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க கிருபையின் கூட்டத்துக்கு அட்டன் பண்ணோம் குடும்பத்தோட. அந்த நாற்பது நாளுமே நாங்க நாலரை மணிக்கெல்லாம் வந்துருவோம் குடும்பமா நாலு பேருமே. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆண்டவர் என்னோட கடன் பிரச்சனை முழுமையாக அடைக்க உதவி செஞ்சார். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா தொடர்ந்து நாங்க அதுல இருந்து எல்லா வருஷமுமே கிருபையின் கூட்டத்துல தவறாம பங்கு பெற்றுருவோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல எனக்கு ஒன்பதாவது மாசம் ஆண்டவர் ஒரு இடத்த வாங்கி கொடுத்தார் அந்த வருஷம். அதே வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல பன்னிரெண்டாவது மாதம் சொந்தமா தொழிலை ஏற்படுத்தி கொடுத்தார் ஆண்டவர். அது கிருபையின் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாசம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல பணம் மதிப்பீடு ஆயிருச்சு. டிசம்பர் பதினாறாம் தேதி பணம் மதிப்பீடு ஆயிடுச்சு. ஐநூறு ரூபா நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு செல்லாதுங்கிற பீரியடு அது. அந்த நேரம் என்கிட்ட பணமும் கிடையாது. இதுல என்னன்னா, நான் உடுமலைப்பேட்டையில் சீட்டு போட்டிருந்தேன். அவங்களுக்கு அந்த பணம் ஒரு எழுபத்தையாயிரம் ரூபா பேங்க்ல இருந்தது. அதை செக்கை வச்சு அந்த எழுபத்தையாயிரத்தை வச்சு தான் நான் தொழில் ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுவாரமே விஜயபுரத்தில் ஒரு மளிகை கடைக்காரர் இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து சர்ச்சுக்கு திருவிருந்துக்கு சமையல் ஜாமான் வாங்குறது நான் என் பையனும் தான் போவோம். அந்த சூழலில் இந்த கடைக்காரர் வந்து நல்ல பழக்கமானதுனால அவர் பழைய நோட்டு நிறையா இருந்ததுனால அவர் என்னை கூப்பிட்டு, அண்ணா இந்த ஒரு லட்ச ரூபா தர்றேன், ஒரு மூணு மாசம் கழிச்சு கொடுங்க அப்படின்னாரு. அந்த பணத்தை வச்சு தான் நான் தொழிலே ஆரம்பிக்க முடிந்தது. ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் எனக்கு கிருபையாய் நடத்தி வந்தார். ஒவ்வொரு கிருபையின் கூட்டமும் எனக்கு ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருந்தது. அதே மாதிரி அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு கிருபையின் கூட்டம் ஆரம்பிக்கிற அன்னைக்கு ஆசீர்வாத ஐயா அங்கே வந்திருந்தாரு. அன்னைக்கு தான் நாங்கள் வீடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிக்கிற போர் போடுறதுக்கு ஐயா வந்து ஜெபம் பண்ணிட்டு போனார். அதே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த கிருபையின் கூட்டம் தொடர்ந்து அட்டன் பண்ணதுனால ஐயா அவங்களே வந்து எங்கள் வீட்டு பிரதிஷ்டை செஞ்சு கொடுத்தாரு ஒன்பதாவது மாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாங்கள் எல்லா வருஷம் போ வந்துகிட்டே இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு காரியத்தில் ஆண்டவர் எங்களுக்கு செஞ்சார். எல்லாத்துலேயுமே நாங்கள் மென்மேலும் முன்னேறிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இப்போ கடந்த இந்த வருஷம்லாம் மிகப்பெரிய ஒரு கிருபையின் கூட்டத்தில் நான் தொடர்ந்து வச்ச விண்ணப்பம், மகளுக்கு கல்யாணம் நடக்கணும். அடுத்து நான் பிரிண்டிங் வந்து நான் வச்சிருந்த பிரிண்டிங்கை காலி பண்ணுன்ட்டாங்க. நாலாவது மாதம் ஏப்ரல்லையே நீ காலி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. நாங்கள் இந்த நாற்பது நாள் கண்ணீரோட ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி அந்த பக்கத்துலேயே எனக்கு பிரிண்டிங் கிடைக்கணும் ஆண்டவரே, தூரத்தில் கிடைச்சதுன்னா ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டிலேருந்து போக வர தூரம்னு ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு எட்டு மாதம் ஒரு பக்கத்தில் பிரிண்டிங் எக்ஸ்ட்ரா பிடிச்சி செய்வேன் சீசனுக்கு. அதை நான் காலி பண்ணும்போது ஒரு நண்பருக்கு நானே அவரை ஜாயின் பண்ணி விட்டு போனேன். கரெக்டாக நான் பிரிண்டிங் காலி பண்ணணும்னு எனக்கு வேணுங்கிற சூழ்நிலையில் அவர் வந்து என்கிட்ட கேட்டார், ஆனால் நான் பிரிண்டிங் நிறுத்த போகிறேன், உங்களுக்கு வேணுமான்னு கேட்டார். அதே மாதிரி நான் இப்போ அடுத்த வீதியிலே நாலு டேபிள் இருக்கிற மாதிரி எனக்கு ஆண்டவர் மிகப்பெரிய கிருபையை செஞ்சார். ஒவ்வொரு வருடமும் கிருபையின் கூட்டத்தில் எங்களுக்கு ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதங்களை செஞ்சார். இன்றைக்கி நான் சொந்தமாக தொழில் இருக்கு, எனக்கு சொந்தமாக வாகனம், சொந்த வீடு எல்லாமே ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த கிருபையின் கூட்டத்தை ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு ஆண்டவர் ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்ததுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். Praise Lord.